ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் எனக்கு எங்கே ரெடியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா ஊருக்கு துர்க்கா பூஜை வருது, அதுக்காண்டி அக்கா ஊருக்கு தான் நம்ம போகிறோம். சரி இப்போ வாங்க இப்போ போகலாம். பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ்ஸுமே வந்துருச்சு. நான் இந்த சாரி தான் இன்றைக்கி வேர் பண்ணிக்கிறேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். நானும் யார் நானும் மாமியார் பாப்பா நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். மாமனார் வீட்டில் ஆடு மாடெலாம் இருக்குது, அவங்க பார்த்துப்பாங்க, வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. பாப்பாவோட அவுட்ஃபிட்டு தான். மாமியார் வந்து நார்மலாக காட்டன் சாரி தான் போட்டிருக்காங்க. அப்புறம் பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் ஏறி வந்து குண்டான ஒரு ஊர் இருக்குது, அங்கே இறங்கி ரெண்டு பஸ்ஸு பிடிச்சி வரணும். அக்கா ஊர் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். நாங்கள் கரெக்டாக நம்ம ஊரில் எட்டு மணிக்கு பஸ் வந்துச்சு. நாங்கள் குண்டா இறங்குக்குள்ளே ஒம்பது மணி. அங்கேருந்து இங்கே வரக்குள்ள கரெக்டாக பத்து இப்போ கரெக்ட் பத்து மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அக்காவுமே வந்துட்டாங்க. அக்கா வந்ததுக்கப்புறம் ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி, மினி ஆட்டோ இருக்குல்ல, அந்த ஆட்டோ பிடிச்சி கோவில் எங்கே இருக்குது அந்த கோவில் கண்டு தான் இப்போ போகிறோம். பாப்பாவை வந்து அக்கா தூக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். இந்த சைட்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா, மழை பெஞ்சு மழை பெய்யல, ரெண்டு நாளாக மழை பெய்யல, வெயில் தான் அடிக்குது. மழை எப்போ பெய்யுன்னு தெரில, கரெக்டாக சொல்ல முடியல. பார்த்தீங்களா பாப்பா அக்கா வச்சுருக்காங்க. அக்கா சுடிதார் தான் போட்டிருக்காங்களே. அக்கா சிட்டியில் தான் இருக்காங்களா. அக்கா வீட்டுக்கு நாங்கள் வந்து போகலை, அப்படியே அக்கா அங்கே வந்துட்டாங்க, பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போகக்குள்ளேயே நிறையா கடைலாம் இருந்துச்சு. இது வந்து அக்கா சிட்டி தானே, அது உங்களுக்குமே கொஞ்சம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்ருக்கோம். சைடில் பார்த்தீங்களா மாட்டு வண்டிலாம் இருக்குது. எனக்கு மாட்டு வண்டிலாம் பார்த்தோன்னு நம்ம சின்ன வயசு ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. நம்ம ஸ்கூல் படிக்கலாம் மாட்டு வண்டியில் நிறைய பேர் போயிருக்கோம். அந்த மாதிரி ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. இங்கே வந்து சிட்டி சைடில் எல்லா தமிழ்நாட்டிலுமே அப்படி தான். ஒரு சிட்டி சைடு தான் எப்படி இருக்குமே, ஒடிசா இருக்க சிட்டி வந்து இப்படி தான் இருக்குமே பாருங்கள். டவுன் எல்லாமே இப்படி தான் இருக்கும். செட்டு லைன் வச்சு தோரி பண்ணி தூயிட்டியாய். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் நிறைய இதுக்கப்புறமே துர்கா பூஜை, காளி பூஜை, அதுக்கப்புறம் ராவண பூடா, அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கெலாம் போக முடியாது. ராவண இது தீ எரிக்கிறதுலாம் ஆம்பளைங்க மட்டும் தான் போவாங்க, பெண்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சைட்லாம் பார்த்தீங்களா அந்த மண்பானையில் செய்வாங்கள்ல, அந்த பானை எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஆட்டோவில் தான் போகணுமே. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து அக்கா பாப்பா வந்து அழுதுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அக்கா கை பிடிச்சி தாய் தாயின்னு சொல்லி இந்த மாதிரி டான்ஸ் ஆடி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அக்கா பொண்ணு அந்த சைடில் உட்காந்தா, தம்பி வந்து என் மடியில் என்னை பார்த்தோன்னே நான் உங்ககிட்ட வந்துடுறேன் அத்தைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான். இப்போ நம்ம வந்து ஃபங்க்ஷன் இடத்துக்கு வந்துட்டோம். கோவில் எங்கே இருக்கோ அங்கே வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம உள்ளே தான் போகணும். ரொம்ப வெயில் வேறு. அதுக்கப்புறம் அக்கா சொன்னாங்க குடை எடு பாப்பா, குடை பிடிச்சி இது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குடை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதான் பாப்பாவோட அவுட்ஃபிட், அக்கா பொண்ணு அவுட்ஃபிட் பாருங்கள். அவள் ட்ரெஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதான் கோவில், கோவிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து நைட் டைமில் தான் நல்லா இருக்குமே, சூப்பராக இருக்கும் நைட் டைமில் பார்க்கலாம். நம்ம நைட் டைமில் வர முடியுமா என்னான்னு தெரியல, பார்க்கலாம். நைட்டு கடை எதுவுமே ஓப்பன் பண்ணல, ஒரு கொஞ்சம் கடை தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களுக்காண்டி விளாட்றதுக்குலாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. போட்டிங் பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு. அக்கா பையன் சொன்னான், அத்தை இல்லை நீ ஏற்றி விடு அத்தை அப்படின்னு சொன்னானே. நான் சொன்னேன், இது நைட்டு தாண்டா ஓப்பன் பண்ணுவாங்க, இப்போ ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னால். அது ஒரு டிக்கெட் வந்து ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அப்புறம் இந்த சைடில் ராட்டினம் அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்களே. இதுக்கப்புறம் நம்ம கோவில் உள்ளே தான் போகணும். சரி வாங்க. இந்த கோவில் வந்து எப்படி கட்டிக்கான்னு பார்த்தீங்கன்னா, இது கோவில் இல்லை, அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. சாமி சிலை மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே டெக்கரேஷன் தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மா கோல்னு சொல் தர்மா கோல் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, பஞ்சு ஏதோ சொல்லுவாங்கள்ல, அதில் டெக்கரேஷன் பண்ண தான் இது எல்லாமே. நான் உங்கள்கிட்ட பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள், வீடியோக்கு அப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்க போகலாம். நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நிறைய சாமி ஃபோட்டோலாம் இருந்துச்சு. அந்த சாமி ஃபோட்டோ எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அக்கா வந்து பூஜை பண்ண போயிட்டாங்கல்ல, அக்காட்ட தான் பூஜை பொருள் வாங்கி கொடுத்தேன். பாப்பா வந்து அழுதுகிட்டு தான். பாப்பா ஒரு இடத்துல உட்காந்து நான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன் சைடில் போயிட்டு. இந்த வீடியோலாம் அக்கா பொண்ணு தான் வீடியோ எடுத்துருந்தா. அக்கா பூஜை பண்ணியுமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அக்கா பொண்ணு வந்து பாப்பாவை தூக்கிக்கிட்டா, குடு அத்தை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் அக்கா பூஜை பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்து இந்த கவ இந்தாண்ட வச்சுருக்கும் போது அந்த அம்மா பூஜை பொருள் இது தான் நம்ம கவரில் போட்டு வைக்கல, கவரில் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாமியெலாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. துர்கா சாமி இந்த சாமி பேர். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு என் மனசில் உள்ள கஷ்டத்தெல்லாம் கொட்டி வேண்டிக்கிட்டு எல்லாமே சீக்கிரமாக நான் நினச்சது எல்லாமே நடக்கணும், பிரச்சனை எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடில் நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பெருமாள் சாமிலாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்து சுற்றி சுற்றி வந்தோம். அந்த மணி இருக்குது பார்த்தீங்களா, அது கூடமே பஞ்சால தான் பண்ண. அது பேர் எனக்கு உண்மையுமே தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தர்மா கோலா இதான் ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் கரெக்டாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நிறைய சாமி இருந்துச்சு. லைட்டு பார்த்தீங்களா இப்படி மேலே சூப்பராக இருக்குது. ஆனால் இது நைட் டைமில் வந்தால் சூப்பராக இருக்கும், அவ்வளோ செம்ம வேறு லெவலில் இருக்கும் நைட் டைமில் வந்தாலே. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சுற்றி மேலெலாம் கொஞ்சம் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நான் உங்ககிட்ட சொன்னல பஞ்சால பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கையை வச்சு காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்களா, வெறுமே பஞ்சு மட்டும் தான். நான் நினச்சேன் சிமெண்ட்டில் கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்க கோவிலில், ஆனால் அவங்க கட்டல, அந்த மாதிரி கட் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் டெக்கரேஷன்லாம் ரொம்ப வேறு லெவல். அதுக்கப்புறம் நான் சரி வெளில தான் இப்போ நடந்து போகிறோம், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியே போகலாம். வெளியே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஷெல்ஃபி கேமராவுக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெயில் நல்ல வெயில், வெளில போகலாம். இப்போது அக்காலாம் வெளில போயிட்டாங்க. வெளில போயிட்டு கொஞ்சம் டைம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோமே. பாருங்கள் அக்கா பொண்ணு வந்துட்டு அந்த சைடில். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்கள். உள்ளார லைட்டில் உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன், இப்போ க்ளியராக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எல்லாமே அந்த பஞ்சு தான். இந்த இதுன்னு சொல்லுவோம்ல, பாருங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட கல் சிமெண்ட்டு அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்தேன், ஆனால் இல்லை, எல்லாமே பஞ்சில் அவ்வளோ சூப்பராக. உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். அவ்வளோ அழகாக இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்களே. எல்லாருக்குமே ஒரு ஐடியா வேணும்ல பண்ணுறதுக்கு. இது எல்லாமே இந்த தார்ப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தார்ப்பா அது போட்டு அந்த சைஸில் கட் பண்ணி கீழே வந்து மரம் இது இருக்குல்ல அந்த மாதிரி வச்சு ஸ்டெப்புக்கு மாதிரி போகிற மாதிரி கீழே தார்ப்பா போட்டு அவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி. நான் சொன்னதை திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆனால் டெக்கரேஷன் சூப்பராக இருந்துச்சு. அதுக்காண்டி உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் விளக்குலாம் நாங்கள் போட்டு முடிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தோம் பாருங்கள். முன்னாடி வந்து இந்த சாமியாருங்கெல்லாம் இருந்தாங்களா, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் படித்த உடனே பொட்டு வச்சு விட்டாங்க. பாப்பாவுக்கு பொட்டு பார்த்தீங்களா? பாப்பாவுக்கு பொட்டு வச்சோன்னே சிரிப்பு தாங்க முடியல. அதுக்கப்புறம் அக்கா, அக்கா பொண்ணு, தம்பி, நான், அம்மா எல்லாமே நாங்கள் பொட்டு வச்சுக்கிட்டோம். பாருங்கள் எங்கள் பொட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வச்சோன்னே பாப்பா அழுகவே இல்லை, அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தா அவங்கள பார்த்துட்டு. பாருங்கள், அக்கா அக்கா சொன்னாங்க என்னை வீடியோவில் அதிகமாக கா அக்கா வந்து கூச்சப்படுவாங்க, அதனால வீடியோவில் வரமாட்டாங்க. எனக்கு பார்த்தீங்களா பொட்டு எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணோம். சரி வாங்க, இப்போ இங்கே வந்து டான்ஸுமே ஆடுவாங்க நைட்டு. ஒரு வாரம் ஃபுல்லாக நல்ல ஃபங்க்ஷனாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே இருக்க முடியாது. மாமனார் இருக்கார்ல, அங்கே போகணும். இப்போ அக்கா இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடத்தெருக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே ஓப்பன் பண்ணல. சரி என்னென்ன ஓப்பன் பண்ணியிருக்கலாம், சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி உள்ளே போகிறேன். அக்கா பொண்ணு பலூனை பார்த்தோன்னே அத்தை எனக்கு இது வாங்கி கொடுத்துரு அது வாங்கி கொடுத்துன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டே இருந்தாலே. இப்போ உள்ளே போன உடனே எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சுங்க. இதெல்லாம் பார்த்த உடனே. இங்கெல்லாம் போகணுன்னா எப்படி ஒரு மூவாயிரம் நாலாயிரம் எடுத்துகிட்டு போனாங்க நம்மளுக்கு கரெக்டாக பேமெண்ட்டு காசு கரெக்டாக நமக்கு பிடிச்சதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் வாங்கிட்டு வர முடியும். அதுக்கப்புறம் இந்த ஜிமிக்கிலாம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப, நான் எனக்கு உண்மையாலுமே கம்மலில் ஜிமிக்கி ஆயிட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஜிமிக்கி எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தான் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஜிமிக்கி எல்லாமே. அதுக்கப்புறம் அக்கா கொலுசுலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுமே வீட்டுக்கு தேவையானது தானே பார்ப்பாங்க. இந்த மாதிரி பிளேட்டு, கிளா டம்ளர், கிளாஸு, சின்ன சின்ன பவுல், அந்த மாதிரி ஸ்பூனு எல்லாமே கிளாஸில் இருந்து கண்ணாடி இதில் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம் நானும் அம்மாவும். பார்த்திங்களா இந்த பொருள் எல்லாமே ஐம்பது ரூபா தான் நினைக்கிறேன். எல்லாமே ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சம் பாப்பாவுக்கு வளையல், ட்ரெஸ்ஸு, சரி வளையல், செயின் அந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் வந்தோம். அதுவும் எடுக்கல. அக்கா சொன்னாங்க ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம், ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. மாமியார் சொன்னாங்க அந்த கிளிகள் பாப்பாவுக்கு வாங்கி தா விளாடுவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி லாஸ்ட்டாக வாங்கிக்கலாம் அக்கா சொன்னாங்க, வாங்கிக்கலாம் வா, ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அடி, நீ வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த கிளிப்லாம் பார்த்தோன்னா மாமியார் பாப்பா ஆசைப்படுறல, மாமியார் பாப்பாவுக்கு இது வாங்கி கொடு, இது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சிரித்து காமெடி பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பாத்திரம் எல்லாமே நூற்றி இருபது ரூபா. இந்த சைடில் இருக்கிறது நூற்றி இருபது ரூபா, இந்த சைடில் இருக்கிறது நூறுரூபா. இந்த வளையல் எல்லாமே பத்து ரூபா தானேங்க. எல்லாமே பத்து பத்து ரூபான்னு சொன்னாங்க. இந்த பொம்மை ரேட்லாம் எனக்கு கேட்டேன், ஒன்று வாங்கலாம்னு தான் நினச்சேன். ஆனால் பொம்மை ரேட் அதிகமாக சொன்னாங்க. அந்த பெருசாக இருக்குல்ல அது வந்து அறுநூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு நம்ம பணமும் நம்ம கொண்டு போகலை. அதனால் வேண்டாம், பாப்பா பெருசாகுதும், இப்போ அவளுக்கு விளாடவும் தெரியாது பொம்மைலாம் வச்சுல, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே இருபது ரூபா தாங்க பாருங்கள். எல் என்ன எடுத்தாலுமே ஒரு எல்லாம் என்ன எடுத்தாலுமே இருபது ரூபா. மாமியார் அவங்ககிட்ட சொன்னல, எந்த பார்த்தாலுமே பாப்பாவுக்கு இது வாங்கி கொடு அது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டி அது எல்லாமே நாங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்தோம். ஏன்னா இன்னும் நிறைய ஃபங்க்ஷன், நிறைய திருவிழா இருக்குதுல்ல. இப்போ நம்ம ஊர்லேயுமே வர திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம ஊரில் ஒரு திருவிழா வரும். அதனால் எதுவும் நாங்கள் வாங்கலை, சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி நாங்கள் பார்க்க போயிருந்தோம். சாமி கும்பிட்டு தான் போனோம். சரி அங்கேயே சுற்றி பார்த்துட்டு வரலாம்னு சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஊறுகாய் எல்லாம் ஊறுகாய் இருந்துச்சு. இஞ்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய், மிளகாய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், அப் அப்பளம், வே வே ஆனால் வகை வகையாக அப்பளம் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் முடி வளர்கிறதுக்காண்டி ம எண்ணெய்லாம் வச்சுருந்தாங்க. பாப்பா வந்து இந்த கிளிப்பு போட்ட உடனே பயந்துட்டு அழுதுட்டா. பாப்பாவுக்கு அந்த கிளிப்பு ஒன்று அக்கா வாங்கி கொடுத்தாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என் மூஞ்ச பாருங்கள், அந்த வெயில் எவ்வளோ எப்படி இதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டயர்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் அக்கா பொண்ணு ஐஸ்கிரீம் கேட்டான்னு சொல்லி நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்க தான் வந்திருக்கோம். இப்போ ஐஸ்கிரீம் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். சரி வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றலாம். பாப்பா வந்து நான் மாமியார்ட்ட விட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொஞ்சம் டைம் நின்றுக்கிட்டு இருந்தோமே. அக்கா வந்து உள்ளே போயிருந்தாங்க வர வரைக்கும். ஐஸ்கிரீம் எங்களுக்குமே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அக்காவுக்குமே ஐஸ்கிரீம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஸ்கிரீம் எல்லாமே இருபது ரூபாய் அந்த மாதிரி ஐஸ்கிரீம் தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் பாப்பா அழுதான்னு சொல்லிட்டு இந்த சைடில் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு நான் பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்துங்க வந்து உட்காந்துட்டு நான் பாப்பாவுக்கு பால் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். இதில் அந்த வீடியோலாம் அக்கா பொண்ணு தான் எடுத்துக்கிட்டு இருந்தாலே ஃபோன் வாங்கி. எதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா நிறைய பாட்டு உங்களுக்கே நார்மலாக தெரியும் திருவிழாலாம் எவ்வளோ பாட்டு எப்படி சவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பாட்டு சவுண்டு அந்த மாதிரி ரொம்ப சவுண்டாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அவ்வளோ இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் உட்காந்துட்டு இருந்த வீடியோலாம் அக்கா பொண்ணு தான் எடுத்துகிட்டு இருந்தா பாருங்களேன். அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குல்ல. நான் உண்மையிலே நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். எப்படி பண்ணியிருப்பாங்கல்ல, எல்லாத்துக்கும் ஒரு இது கலை வேணும்னு சொல்லுவாங்களா, அது உண்மையாலுமே நம்ம ஒரு வேலையை ரசித்து செய்யணும் தானே எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் அங்கேயே சாப்பாடு கொடுத்தாங்க. என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா கோவிலில் கொடுத்த பிரசாதம் தான் இது. ஒயிட் சாப்பாடு, உருளைக்கிழங்கு, கீரை பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு மாதிரி இது மாதிரி, அதுக்கப்புறம் வெறும் ப தளிச்ச தாறு, அது எல்லாமே சாப்பிட்டு இது வந்து நைட்டு எடுத்த நைட்டு இது பண்ண வீடியோங்க. நைட்டு நான் போகல, அக்கா ஹஸ்பண்டு போயிருந்தார். அவர் மொபைல்லேருந்து எடுத்த வீடியோ தான் இது. நான் எனக்காண்டி நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அவர் போயிட்டு இது வேறு இடத்துக்கு போயிருந்தார் அக்கா ஹஸ்பண்ட். நிறைய இடம் இருந்துச்சுல்ல, அங்கே போயிட்டு இது எல்லாமே எனக்காண்டி கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க நான் அண்ணா. அப்புறம் அண்ணா எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட நான் வாங்கிக்கிட்டேன். சரி உங்ககிட்டயுமே ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. பார்த்தீங்க எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குல்ல எல்லாருமே. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா? இப்போ வந்து நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஃபங்க்ஷன்லாம் எப்படி போணுச்சுன்னு, அக்கா ஊரில் வந்து திருவிழா எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. அக்கா ஹஸ்பண்ட் நைட்டு எடுத்து வந்த வீடியோ சரி உங்களுக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு சொல்லி நான் வீடியோ உங்கள்கிட்ட கொஞ்சம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நைட் நான் போக முடியல, பாப்பா வச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மேலே நைட்டு ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஒரு நாள் நைட்டு அக்கா வீட்டில் தங்கிட்டு மறுநாள் காலையில் தான் நாங்கள் வந்தோமே. நம்மளுக்கு ஆறு மணிக்கு அக்கா ஊரில் பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வந்து கரெக்டாக எட்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் அக்கா ஊர் ட்ராவலரு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டுலேருந்து ரெண்டு நாளாக ரொம்ப மழை தெரியுமாங்க. இன்றைக்கி வேறு ராவணப்புடான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ராவண எரி தீ எரிக்கிறது அந்த ஃபங்க்ஷன் வேறு. அக்கா இருக்க சொன்னாங்களே, அப்புறம் ஆடு மாடெலாம் வீட்டில் இருக்கா, மாமனார் மட்டும் தான் தனியாக இருக்கார், அப்புறம் அவருக்கும் சமைச்சு கொடுக்க ஆள் இல்லை, சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு நாங்கள் வந்துட்டோமே. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மழை ரொம்ப பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நைட்லாம் பாப்பா வச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கரண்ட் இல்லை, மொபைலில் சார்ஜருமே இல்லை, டார்ச் லைட் வச்சு தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தோமே. அதுக்கும் மழையில் வர பாம்பு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேயே நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு பாம்பு தெரியுமா? அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு அஞ்சு மணிக்கெலாம் அந்த பாம்பு வாசலில். மாமனார் எந்திரிச்சு வெளில போகிறாரு, காலு கிட்ட பாம்பு. நல்லா பயந்துட்டார் மாமனார். அதுக்கப்புறம் ஆளுங்களை கூப்பிட்டு அடிச்சாச்சு அந்த பாம்பு. அதுக்கப்புறம் இதாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ எவ்வளோ தான். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மழை இன்னும் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாய்.